நம்ம இன்னைக்கு மந்தாரை இலை வச்சு காஞ்சிபுரம் இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மந்தாரை இலையில் நிறைய மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கு. இந்த இட்லி சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு தேவையான எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கக்கூடும். ஒரு கிளாஸ் பச்சரிசிக்கு 1/4 கிளாஸ் கருப்புளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மிக்சியிலே நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சீரகம், மிளகு, கருவேப்பிலை, சுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கிளாஸில் இது மாதிரி கடலெண்ணெய் தடவிக்கிட்டு மந்தார இலையும் வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி கிண்ணத்துலேயும் நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த மந்தார இலையில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இந்த இட்லியில் அப்படியே சேர்ந்துருக்கும். இந்த இட்லி சாப்பிடும்போது மந்தார இலையோட வாசனையும் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா ஜீரண சக்தி ஆகும். இந்த இட்லி சாப்பிட்றதுனால சளி, ஜுரம் போன்ற பிரச்சனைகள் எதுவும் வராது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். நன்றி.